நன்றி உணர்வு. அப்ப அதுல வந்து மன நிறைவு அப்படிங்கிறது எப்படி கொண்டுட்டு வர்றது, நமக்குள்ள மன நிறைவை எப்படி கொண்டுட்டு வர்றது அப்படின்னா, இருப்பதை குறித்து, நம்ம கிட்ட இருக்கிறத குறித்து நமக்குள்ள ஒரு மனநிறைவு. நம்ம கிட்ட இருக்கிற வசதிகள், நம்ம கிட்ட இருக்கிற வீடு, நம்ம கிட்ட இருக்கிற வாழ்க்கை முறை, இதையெல்லாம் நினைச்சு மன நிறைவு அடைஞ்சுக்கிறது. அதாவது இது எதுக்காக மன நிறைவு அடைஞ்சுக்கிறது அப்படின்னா, வேலை செய்யாம இருக்கிறதுக்கு மன நிறைவு அடைகிறது இல்லை, இன்னொருத்தரை பார்த்து ஏக்கம் படாம இருக்கிறதுக்கு மன நிறைவு அடைகிறது. ஒருத்தர் அங்க பென்ஸ் கார்ல போயிட்டு இருக்காரு அப்படின்னா, ச்சே இவரெல்லாம் கார்ல போறாரு, என்ன பண்ற, என்ன மாதிரி காரா இருக்குது, நமக்கெல்லாம் இது இல்லையே, என்னமோ வாழ்றாங்க, எப்படியோ வாழ்றாங்க, எப்படியோ பணம் வந்துருது, அகாசுகா சம்பாரிச்சிடுறாங்க, இப்படிங்கிற வார்த்தைகளை நம்மளுக்குள்ள சொல்லாம இருக்கிறதுக்காக மனநிறைவு. ச்சே எவ்வளவு அழகான காரா இருக்கு, இந்த கார்லயும் நம்மளால போக முடியுது, எவ்வளவு அழகா அவர் சந்தோஷமா போறாரு ஃபேமிலியோட, நல்லா இருக்கட்டும், கடவுளுக்கு நன்றி, இந்த மாதிரி ஒரு காரை பார்க்க வைத்ததுக்கு நன்றி, அந்த காரை என் கண்ணுல முன்னாடி கொண்டாந்து காமிச்சிருக்கிறார்ல கடவுள், அதுக்கு காரணம் அவர் தானே. ஒருவேளை அவர் வாங்காம இருந்திருந்தா இந்த காரை நான் பார்த்திருக்க மாட்டேன் இல்ல, அதுக்காக நன்றி. இப்படி அந்த விஷயங்களை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நம்ம எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் மனநிறைவு. அப்ப நம்ம இருக்கிறத நினைச்சு நம்ம என்ன பண்றோம், நன்றி சொல்லிக்கிறோம். அடுத்து உறவுகள், நம்ம கூட உறவுகள் இருப்பாங்க. நிறைய பேருக்கு நிறைய அந்த அந்த பாருங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாம் எவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க, நீ எல்லாம் இருக்கிறியே, நீ எல்லாம் எனக்கு அப்பா அம்மா வந்திருக்கிறியே, அப்படி அப்பா அம்மாவை திட்டுறது, வாழ்க்கை துணையை திட்டுறது, அடுத்து உங்களுடைய குழந்தைகளை, அப்புறம் உங்களுடைய சக உறவுகளை திட்டுறது. எப்பயுமே உங்களோட வந்திருக்க உறவுகள், உங்களோட கனெக்ட் ஆகுற எல்லா உறவுகளுமே உங்களோட தொடர்புடைய ஆன்மாக்கள் தான், உயிர் தான். ஆன்மானா உடனே ஆன்மா ஆன்மான்னு நினைக்காதீங்க, உயிர், சரிங்களா? நம்ம உயிர். இந்த உயிருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கான தொடர்பான உயிர்களை எல்லாம் உங்க கூட கொண்டு வந்து சேர்க்கும், சரிங்களா? உங்க கூட அதுங்களை எல்லாம் உங்க கூட வந்து கண்டிப்பா தொடர்பு படுத்தி காமிக்கும். இதுவுமே காரண காரியம் இல்லாம இந்த பூமியில நடக்கிறதே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு விளைவு, அதனாலதான் அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அந்த மாதிரியான உறவுகளை எல்லாம் குறிச்சு எனக்கு இதை விட இன்னும் நல்லா பெட்டரா இருந்தா நல்லா இருந்திருக்கும், இன்னும் வசதியான உறவுகளா இருந்தா நல்லா இருந்திருக்கும், இல்ல வசதியான அப்பா அம்மாவா இருந்தா நல்லா இருந்திருக்கும், இன்னும் வசதியான வாழ்க்கை துணையா இருந்தா நல்லா இருந்திருக்கும், அப்படி எல்லாம் இல்லை. இது எல்லாருமே கிடைச்ச எல்லாருமே நமக்கு நம்மளுடைய டாபிக் நம்ம கொடுத்துட்டு வந்தோம்ல, அதுல நம்மளை தேர்ச்சி அடைய செய்வதற்காக வந்திருக்கிறவங்க அத்தனை பேருமே. அதுல நம்மளை வந்து முன்னேற்றம் அடைய செய்யறதுக்காக தான் வந்திருக்காங்க. அப்ப இவங்க எல்லாருமே நம்மளோட ரொம்ப நெருக்கமானவங்க. இதுல நிறைய பேர் நினைக்கலாம் இது வந்து ரத்த சொந்தமா இருந்தாதான் அப்படிலாம் கிடையாது. ரத்த சொந்தமே இல்லைனாலும் நட்புகளே இருந்தாலும் சரி, வேற எங்கிருந்து வந்து உங்களுக்கு அறிமுகமானாலும் சரி, அந்த உறவுகளும் உங்களோட தொடர்புடைய உறவுகள். இந்த வாட்டி வேணா அந்த மாதிரி இருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவங்களும் உங்களுடைய தொடர்புடைய உறவுகள் தான். இப்ப நிறைய பேர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தத்து எடுத்து வளர்ப்பாங்க, குழந்தை தத்து எடுத்து வளர்ப்பாங்க இல்லையா? அது கூட என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை வந்து உங்களோட தொடர்புடைய குழந்தையா இருக்க தொட்டு தான் நீங்க அதை தத்தெடுத்திருக்கிறீங்க, இல்லைன்னா அந்த ஆன்மா உங்ககிட்ட வராது.
அந்த ஆன்மா உங்ககிட்ட வந்திருக்குன்னா அதுக்கும் உங்களுக்கும் முன்னாடியே மிகப்பெரிய தொடர்புகள் இருக்கு. அதனால மட்டும்தான் அந்த குழந்தைய உங்களால தத்தெடுக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க உங்களால அந்த உடல் ஒரு உருவாக்கத்துல வந்து வரல, இங்க உங்களுக்கு உடல் உருவாகல. ஆனா அந்த குழந்தை நினைக்குது நீங்க தான் தாய் தந்தையாரா இருக்கணும்னு ஆசைப்படுது. என்ன பண்றது? நீங்க அதற்கான அந்த உடல் வந்து இல்ல, அது வந்து உங்க மூலியமா வர்றதுக்கான உடல் அது கிடைக்கல. ஆனா அது விரும்புது, உங்ககிட்ட நான் எப்படியாவது வந்தாகணும்னு விரும்புது. அப்போ உங்ககிட்ட வர்றதுக்கான சூழல் என்னன்னு கண்டுபிடிச்சு எங்க பிறந்தா அது வந்து சேரணுமோ அதே மாதிரி அந்த இடத்துல போய் பிறந்துதான் அது உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கு. அது யாருக்கோ பிறந்ததுனால அது அப்படிலாம் கிடையாது. அது எந்த குழந்தைகளா இருந்தாலும் இந்த மாதிரி வந்திருக்க குழந்தைகள் உங்களோட தொடர்புடைய குழந்தைகள், உங்ககிட்ட வரணும்னு நினைச்சு வந்திருக்கிற குழந்தைகள் அது. அப்ப அந்த மாதிரி உறவுகளையும் நாம என்ன பண்ணணும், அவங்களையும் ரொம்ப கொண்டாடணும். நம்ம வந்து வாழ்க்கையில முக்கியமா வச்சுக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்ப இந்த உறவுகள் எல்லாமே நமக்கு இப்ப கிடைச்சிருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா, இந்த பயணத்துல நமக்கான ஒரு அற்புதமான பொக்கிஷம் அப்படின்னு நீங்க நிறைவு பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய உறவுகளை சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுங்க. எப்படி பொருளை நம்ம சம்பாதிக்க ஆசைப்படுறோமோ அதே மாதிரி நிறைய உறவுகளை சம்பாதிக்கணும், நிறைய மக்களோட பழகணும் அப்படிங்கிறத சம்பாதிக்கணும்னு நினைக்கணும். ஆனா அவருக்கு நிறைய பேரை தெரியுது, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, அந்த ஆளு இப்படிதான் பழகுறான் அப்படின்னு நினைச்சு படாம, எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிற ஒரு எல்லாமே நல்ல உறவுகள். இதை குறை சொல்லாதீங்க, இருக்கிறத குறை சொல்லாதீங்க, இருக்கிறத கொண்டாடுங்க, இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு வேலை செய்யுங்க. புரியுதுங்களா? இருக்கிறத கொண்டாடணும், இன்னும் அதிகப்படுத்துறதுக்கும் நம்ம வேலை செஞ்சுக்கிறோம். அடுத்து வேலை. நிறைய பேருக்கு அவங்க கேட்கிற வேலை கிடைக்கிறதில்ல, நினைக்கிற வேலை கிடைக்கிறது இல்ல. ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருது, உடனே இவர் புலம்பிட்டே இருப்பார், வேலையாது இது, என்ன வேலை, இந்த வேலையை செஞ்சு நான் என்ன பண்றது, நான்லாம் எங்க இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, நான் என்ன வேலை செய்ய வேண்டிய ஆள் தெரியுமா, எப்படிப்பட்ட வேலையை தெரியுமா நான் விரும்பினேன் அப்படிம்பாரு. இந்த வேலையும் காணாம போயிடும். இருக்கிற வேலையை அவமதிச்சு இன்னொரு வேலையை பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இப்ப ஒரு வேலை கிடைச்சிருக்குல்ல உங்களுக்கு, நிறைய பேர் வேலையே கிடைக்காம வெளில நிக்கிறாங்க. பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு இல்லையா, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. கடவுளே எனக்கு இந்த வேலை கொடுத்ததுக்கு நன்றி, நான் இந்த வேலையை மதிக்கிறேன், இந்த வேலையை நேசிக்கிறேன், இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னுடைய வாழ்க்கையில நான் விரும்பின அந்த வேலையை நான் அடையணும் அப்படிங்கிற அந்த மன நிறைவோட ஒரு சந்தோஷத்தோட நீங்க வேலை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, நீங்க எந்த வேலையை விரும்புனீங்களோ அந்த வேலை அந்த வேலைக்கிட்ட இந்த வேலையை உங்களை கொண்டு போய் சேர்த்துரும், அது உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? அப்ப அந்த இருக்கிற வேலையை நாம என்ன பண்ணணும், ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா கொண்டாடணும். அதை நம்ம ரொம்ப விரும்பணும், நேசிக்கணும். அடுத்தது ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம உடம்புல வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம். அப்ப மத்தவங்களையெல்லாம் பார்த்து அவங்களாம் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாங்க, நான் ஆரோக்கியமா இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது, நிறைய லேடிஸ்க்குள்ள என்னன்னா, நான் ஏன் லேடிஸா பிறந்தேன், நான் ஏன் பெண்ணா பிறந்தேன், எங்களுக்கு தான் எவ்வளவு சங்கடங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது, ஆம்பளைங்களாவே பிறந்திருக்கலாம் இருக்கேன். இதெல்லாம் நீங்க அங்க ஆன்ம உலகத்திலேயே முடிவு பண்ணி இருந்திருக்கணும். அப்ப ஏன் முடிவு பண்ணீங்க பெண்ணா பிறக்கணும்னா, உங்களுக்கு இந்த வாட்டி பெண்ணா பிறந்துதான் உங்களுடைய விஷய கர்மாவெல்லாம் கழிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய பாதையில தேர்ச்சி அடையணும்னு விரும்பி இருக்கிறீங்க. நீங்க தான் விரும்பி வந்திருக்கிறீங்க. அந்த விஷயத்த மறந்துட்டீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்குள்ள உடல் பிரச்சனை ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நல்ல வேளை நாம உயிரோட இருக்கிறோம். நிறைய பேர் உயிர் இல்லாம இருக்கிறாங்களா இல்லையா? நல்ல வேளை நாம ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் சுத்தமா ஏங்க முடியாம இருக்கிறாங்களா இல்லையா? இப்படி இருக்கிறத நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. உங்களுடைய முழு ஆரோக்கிய மரத்துக்கு இருக்கிற ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்க. இருக்கிற எல்லா உறுப்புகளும் நல்லா ஆரோக்கியமா இருக்கு இல்லையா? மற்ற ஏன்னா நமக்கு எங்க கவனம் இருக்குன்னா, எந்த உறுப்பு ஆரோக்கியமா இல்லையோ அது மேல கவனம் இருக்கும். மத்த நல்லா இருக்கிற உறுப்பை பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அது என்ன பண்ணுது அதை பத்தி அதை சுத்தமா பாக்குறதே இல்லை. நான் நல்லா இருக்கிற உறுப்பு மேல உங்க கவனத்தை செலுத்துங்க. நல்லா இல்லை எப்படிங்க சார், வலி இருக்கிற இடத்துலதானே கவனம் இருக்கும். உங்களை பிடிச்சி குத்தி வலி வந்தா அந்த இடத்துல நீங்க கவனம் வச்சிருப்பீங்க. வலி இருக்கிற இடத்துல கவனம் இருக்க வேணாம், அதை பத்தி பேசாதீங்க, அதை பத்தியே பேசிட்டு இருக்காதீங்க, அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. மிச்ச விஷயம் நல்லா இருக்குல்ல, அதை பத்தி பேசுங்க. எனக்கு என்னோட நல்ல உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கு, எனக்கு கை கால் நல்லா இருக்குது, எனக்கு இதயம் நல்லா இருக்குது, என்னுடைய உடல் நுரையீரல் நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு வெளியில பேச சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கல, உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கீங்க. நிறைய தடவை உங்களுக்குள்ளேயே அந்த பேச்சு நடக்கும். அந்த பேச்சு இப்படி பேச ஆரம்பிச்சுக்கோங்க. மற்ற உடல் உறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கு, அதுக்கு நன்றி சொல்லுங்க. நிறைய பேர் எத்தனோ விஷயத்துக்காக போய் மருத்துவமனையிலே கிடந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அது மாதிரி கிடையாது, அதுக்கு நன்றி சொல்லுங்க. நமக்கு இந்த ஒரு இடத்துல இருக்குன்னா நம்ம இந்த டாபிக் இதுல ஏதோ நம்ம தெரிஞ்சு பெறணும், இதன் மூலியமா நமக்கு எந்த ஒரு குணாதிசயமும் நமக்குள்ள வளரணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட டாபிக் அது. அப்ப அதை வந்து நீங்க நேர்மையான முறையில மன உறுதியோட நீங்க அதை எதிர்கொள்ளுங்க. அதுதான் ஆரோக்கியத்துல நாம பண்ண வேண்டிய விஷயம். அப்பதான் உங்களுடைய மன நிறைவு உங்களுக்குள்ள வரும். சரிங்களா? அப்பதான் உங்களால வாழ்க்கையை நல்லா வாழ முடியும். இந்த பயணத்தை நல்லா கொண்டு போக முடியும். இந்த உடலை நல்ல ஆரோக்கியத்தோட இன்னும் ஆரோக்கியத்தோட வச்சுக்க முடியும். நீங்க எந்த அளவுக்கு ஒரு விஷயம் குறித்து நன்றி உணர்வு அதிகமா கொண்டுட்டே இருக்கிறீங்களோ, இப்ப நன்றி உணர்வுனா நான் நன்றினா நான் நன்றியா தானே இருக்கிறேன் அப்படின்ற அப்படி இல்லை. அது நன்றிங்கிறது வேற, நன்றி உணர்வுங்கிறது வேற. நன்றி உணர்வுங்கிறது அது உணர்வு பூர்வமா உணர்ந்து சொல்றது. நன்றிங்கிறது வாயிலேந்து சொல்றது. இப்ப நிறைய பேர் நம்ம மந்திரம் சொல்லுவோம்ல, நம்மள போய் மந்திரம் சொல்ல சொன்னா இப்ப நமக்கு நிறைய மந்திரங்கள் தெரியும். ஆனா அந்த மந்திரத்திற்கான அர்த்தத்தை உணர்ந்து சொல்றவங்க வேற, வெறுமனே மந்திரத்தை சொல்றவங்க வேற. நிறைய நம்மள்ட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த மந்திரத்தை சொன்னா நல்லா இருக்கலாம். உடனே அதுக்காக அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு போனா அதனால என்ன பலன், அதுக்குள்ள என்ன பொருள் இருக்கு, அது எதை வாழ்த்துதுங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. அது மந்திரம், அவ்வளவுதான், நல்லா இருக்கலாம், அந்த ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் தெரியும். அதே மாதிரிதான் நன்றி அப்படிங்கிறது நன்றி சொல்லணும். அது ஒரு சம்பிரதாயம், அது ஒரு கடமை, செஞ்சவங்களுக்கு ஒரு நன்றி.
நான் என்ன சொல்றேன்னா, நன்றிங்கிறது என்ன அப்படின்னா, நன்றி உணர்வோட சொல்றது, உணர்வு பூர்வமா சொல்றது. சரிங்களா? அந்த உணர்வு பூர்வமா சொல்ற விஷயம்தான் நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம். மன்னிக்கவும். இப்போ இந்த மாதிரியான வேலை நம்ம நன்றி ஆரோக்கியத்துல நம்ம என்ன மாதிரியான நன்றி உணர்வு வச்சிருக்கோம் நம்ம உடம்புல. இனிமே நீங்க எல்லாமே எதை பார்க்கணும் அப்படின்னா, இன்னையில இருந்து நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு செயல்பாடு கொடுத்துட்டே இருப்பேன். நேத்து அன்புங்கிற செயல்பாடு கொடுத்தாச்சு. இனிமே உங்க வாழ்க்கையில அது எப்பயுமே தொடரணும். அதுல எப்பயுமே நீங்க விழிப்புணர்வோட இருக்கணும். இன்னைக்கு வேற ஒரு டாஸ்க், அதுல நீங்க விழிப்புணர்வோட இருக்கணும். சரிங்களா? இப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் இதுல இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு செயல்பாடுகள் வந்துட்டே இருக்கும். அதை நீங்க எப்பயுமே அந்த விழிப்பு நிலையில இருந்துக்கோங்க. அப்போ இப்ப இந்த ஆரோக்கியம்ங்கிறது நம்மளுடைய உடல்ல இருக்கிற, இப்ப அவசியமா யாருக்கெல்லாம் ஆரோக்கியம் தேவைப்படுதோ அவங்க கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க செய்ய ஆரம்பிச்சிருங்க. நம்மளுடைய உடம்புல இருக்கிற எந்த உறுப்பெல்லாம் ஆரோக்கியமா இருக்குதோ அதை பத்தி மட்டும் யோசனை பண்ணுங்க. அதை பத்தி மட்டுமே நல்லா பேசுங்க. அதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. அதுக்கெல்லாம் மகிழ்ச்சி அடைங்க. பரவாயில்ல, நமக்கு இதெல்லாம் நல்லா தானே இருக்குது, இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு அதுக்கு நன்றி சொல்லுங்க. சரிங்களா? எந்த உறுப்பு நல்லா இல்லையோ அது பலமாயிட்டு இருக்கதா நீங்க நினைங்க. பரவாயில்ல, அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஆயிட்டு இருக்கு, முன்னாடியோட நல்லா ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நினைங்க. இப்ப நீங்க மற்ற உறுப்புகளுக்கு நன்றி சொல்லும் போது உங்க மனசு மகிழ்ச்சி அடையும். மற்ற உறுப்புகளுக்கு நீங்க நன்றி சொல்லும் போது இந்த உறுப்புகள் மேல உங்களுடைய கவனம் குறைய ஆரம்பிக்கும். அப்ப அது தானாவே அது சரியாகும். நல்லபடியா உங்க மனசு, உங்களுடைய மனம் முழுசும் மகிழ்ச்சியிலையும் ஆரோக்கியத்திலையும் இருக்கிறதுனால பிரபஞ்ச விதிப்படி நீங்க நல்லா இருக்கிறீங்க, நல்ல எண்ணத்தோட இருக்கிறீங்கிறதுனால நல்ல விஷயத்த உங்களால அட்ராக்ட் பண்ண முடியும். அப்ப ஆரோக்கியங்கிற டாபிக்கை குறித்து நீங்க நல்லா இருக்கிறதுனால ஆரோக்கியம்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அப்ப அந்த ஒரு உணர்வை உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. அடுத்ததா செல்வ வளம். நிறைய பேருக்கு செல்வ இன்னைக்கு இருக்கிற பணம் வந்து பத்தலைங்க. எனக்கு பணமே பத்தலை. நிறைய பேருக்கு பணம் பத்தலை அப்படிங்கிற அந்த உணர்வே பத்தாமலே போயிட்டு இருக்கு. இருக்கிற பணத்துக்கு நன்றி சொல்லுங்க. இதுவரையும் உங்களுக்கு கிடைச்ச பணத்துக்கு நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு எத்தனையோ ஆடை வச்சிருக்கிறீங்க, எத்தனையோ ட்ரெஸ் வச்சிருக்கிறீங்க, எத்தனையோ செலவுகள் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, எத்தனையோ பொருட்கள் உங்ககிட்ட வந்திருக்குது. இது எல்லாத்துக்கும் பணம் செலவழிக்காம அது வரல. அப்பனா அந்த பணம்லாம் வந்திருக்குதான்னு அர்த்தம். அந்த பணத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. அவன் பெருசாயிட்டான், இவன் பெருசாயிட்டான், அங்க பெருசாயிட்டான் அப்படின்லாம் நீங்க ஏங்காதீங்க. பரவாயில்ல, அவங்க எல்லாம் இவ்வளவு பெரிய வசதியா இருக்காங்க, நல்லா இருக்கு, நல்ல வீடு நல்லா இருக்கு, கார் நல்லா இருக்கு, ஓ இந்த மாதிரி வீடு பாக்குறதுக்கு அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காருல, அவருக்கு நன்றி. நானும் அது மாதிரி கட்டணுங்கிற ஆசையும் எனக்கு அவர் தான் கொடுத்தாரு, அவருக்கு நன்றி. நானும் இந்த மாதிரி கார் வாங்கணும்னு எனக்கு எண்ணத்தை கொடுத்தது அவர் தான், அவருக்கு உண்மையிலேயே நான் நன்றி சொல்றேன். அவர் இல்லைன்னா எனக்கு இங்க பக்கத்துல தெரியாது.
அவர் மூலியமா தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி வாழ்க்கை முறை வாழலாம்னு. அப்ப பொருளாதாரத்தை எனக்கு அவர் தான் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த பொறாமை உணர்வு வராம இருக்கிறதுக்கு அவங்க மேலையும் நீங்க நன்றி தெரிவிக்கணும். சரிங்களா? இது எல்லாமே ரிலேட்டட். அப்படி ஒரு தன்மை மனசுக்குள்ள வந்துச்சுன்னா அவர் மேல உங்களுக்கு அன்பு வந்துரும். அவரை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. எவ்வளவு நல்ல உணர்வுலாம் வருது பாருங்க. வாழ்க்கையே இவ்வளவு அழகா வாழலாங்க. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அதெல்லாம் இல்லைங்க, நாங்கெல்லாம் சராசரி மக்களுங்க, நாங்கெல்லாம் இப்படித்தாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு ஏத்த மாதிரி நிறைய படம் எடுத்துட்டு இருக்காங்க. எப்படி எல்லாம் படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க? நல்ல விதமா போற மாதிரியும் படம் எடுப்பாங்க, மோசமா போற மாதிரியும் படம் எடுப்பாங்க. நீங்க எந்த படங்களை பார்த்து உங்க மனசு எதுக்குள்ள போயிட்டு இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். நம்மளுடைய கான்சியஸ் மைண்ட் எதை நோக்கி போகுது? அப்ப நம்மளுடைய கான்சியஸ் மைண்டை நம்ம கரெக்டா வச்சுக்கணும். இன்னைக்கு நிறைய சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது சோசியல் மீடியாவில் இன்னைக்கு திரைப்படங்கள் இதெல்லாம் வந்து அவங்கள வந்து தவறான வழிகளுக்கு எடுத்துட்டு போற படங்கள் தான் இருக்குது. அடி தட்டி முன்னாடி அடிக்கிறது சாதாரணமா இன்னைக்கு அதெல்லாம் சாதாரணமா ஆயிடுச்சு. அப்படியெல்லாம் ஒரு காலத்துல பண்ணதே கிடையாது. அடிக்கிறதே பெரிய வேலையா இருக்கு. இன்னைக்கெல்லாம் கொல்றதெல்லாம் சாதாரணமா. அப்போ மனித உயிருக்கு மதிப்பு இல்லாம பண்ணிட்டாங்க. இப்ப இதெல்லாம் போய் மனசுக்குள்ள பதிவானுச்சுன்னா என்ன ஆகும்? அது சார்ந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டே இருப்போம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துக்கும் திருப்தி அடையணும். அதே நேரத்துல அந்த விஷயத்துக்கான அது கிடைச்சதுக்கு நன்றி சொல்லி அடுத்த விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணணும். அப்ப செல்வ வளம் அப்படின்னா நமக்கு இன்னைக்கு இருக்கிறது நல்ல வளம் இருக்குது, நல்ல பணம் இருக்குது, நிறைய இருக்குது, அதுக்கு ரொம்ப நன்றி. நான் இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும், அதுக்காக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நிறைய வருது, நிறைய பேர் எனக்காக அந்த வழியை காமிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அதை மனப்பூர்வமா ஏத்துட்டீங்கன்னா உங்களுக்கான அந்த செல்வ வளம்ங்கிறது பெருகிட்டே இருக்கும். சூழல்கள், நிறைய பேர் சூழல்களை நினைச்சு மனநிறைவு அடையிறதே இல்லை. தான் இருக்கிற இடத்த, தான் இருக்கிற ஊரு, தான் இருக்கிற வீடு, சரிங்களா, தன்னுடைய பிறந்த இடம், தன்னுடைய புகுந்த இடம், இது மாதிரி எல்லாத்தையும் நினைச்சு ஒரே புலம்புறது. மொத்தத்துக்கு உங்க வாயிலிருந்து புலம்பல் வருதா, நன்றி வருதா? நன்றி உணர்வு வர வேண்டும், அவ்வளவுதான். இருப்பது எல்லாத்துக்கும் நன்றி. உங்களுக்கு கிடைச்சிருக்கா, இது எல்லாம் நீங்க தான் விரும்பிருக்கீங்க, இது வழியாதான் நீங்க ஜெயிக்கணும், இதை வச்சுக்கிட்டு தான் நீங்க ஜெயிக்கணும். அதுதான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற விஷயமே, வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒரு புரிதல் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா நம்மளால எளிதாக அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும். அப்ப நமக்கு அமைஞ்சிருக்கியா, இந்த சூழல் அமைஞ்சிருக்கியா, ரொம்ப சந்தோஷம். எத்தனை பேருக்கு இந்த சூழல் இல்லாம இருக்கிறாங்க, பரவாயில்ல. யாரையாவது நீங்க உங்களோட பெட்டரான ஒரு ஆளை பாக்குறீங்களா, உடனே அவருக்கு நன்றி சொல்லுங்க. ஓ, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இருக்குங்கிறத நமக்கு அவர் காமிச்சிருக்காரு, அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அதையும் நீங்க அப்படி நன்றியா மாத்திக்கோங்க. இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ஆகச்சிறந்த உணர்வு அப்படின்னா நான் அன்புன்னு சொல்லியிருக்கேன், அதுதான் ஆதாரம்னு சொல்லியிருக்கிறேன்.
அந்த அன்பு உங்களுக்குள்ள வர்றதுக்கும் அது அதை நோக்கி போறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு இன்னொரு ஆதாரமான சக்தி எதுனா நன்றி உணர்வு தான். இத சொல்ல சொல்ல உங்களால உங்களுக்குள்ள அன்பு பெருக ஆரம்பிச்சிடும். இந்த உணர்வை நீங்க எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்த முடியும், என்ன சூழல்லையும் வெளிப்படுத்த முடியும். சில இடங்கள்ல ஒருத்தர் கோபமா இருக்கிறாரு, அப்ப அவருக்கு நீங்க என்ன பண்ண முடியாது, அவர் மேல எனக்கு அன்பு வரமாட்டேங்குது, அவர் தான் கோபமே படுத்துறாரு, அவர் எவ்வளவு திட்டுறாரு, என்னமெல்லாம் பண்றாரு தெரியுமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை இப்படி யோசிச்சு பாருங்க. எப்ப எல்லாம் உங்களுக்குள்ள உணர்வுகள் அதிகமாகுதோ அப்ப எல்லாம் நீங்க ஆழ் மனசுக்கு போறீங்க. அப்ப எப்ப எல்லாம் உணர்வுகள் அதிகமாகிறப்ப ஆழ் மனசுக்கு போறீங்கன்னா அப்ப எல்லாம் நீங்க பதிவு பண்ணலாம்ல. சார் நான் வாழ்க்கையில அதிகமா கோபமும் கவலையும் பயம் தான் பட்டுட்டு இருக்கேன். அப்ப ரொம்ப சந்தோஷம், நீங்க தான் அதிகமா பதிவு பண்ணலாம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், யாரெல்லாம் உங்களை கோபப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. ஏன்னா அவரு உங்களை ஆழ் மனசுக்கு எடுத்துட்டு போறாரு அடிக்கடி. அப்ப நீங்க அந்த நேரத்துல பதிவு பண்ணிக்கணும், நீங்க விழிப்பு நிலையில இருந்து பதிவு பண்ணிக்கணும். அப்ப ஒருத்தர் கோவப்படுத்துறாரா, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க, என்ன எனக்கு நீங்க ஆழ் மனசு கொண்டு போயிட்டே கொஞ்சம் இருங்க நான் ட்ரீமை பதிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு நல்லா வந்துட்டு இருக்குது, அதுக்கு நன்றின்னு சொன்னோடனே கொஞ்ச நேரத்துல அவர் மேல இருந்த கோபம் போயிடும். அப்புறம் திரும்ப நீங்க கண்ணை திறந்து அவரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கோபம் வரும். அப்ப உடனே என்னது, அவருக்கு திரும்ப ஒரு நன்றியை சொல்லிட்டு உடனே நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அப்போ இங்க என்ன புரிஞ்சுக்கணும், ஒருத்தர் கோபம் வந்தவர் மேல கூட நீங்க நன்றியை சொல்லிட்டு ஒரு வேலையில இறங்குறப்ப அவர் மேலையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அன்பு வர ஆரம்பிச்சு. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு என்னாச்சுன்னா அந்த ஆளை பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோபம் வராது. அப்ப அவரை விட்டுருங்க, அவர் மேல இருந்த கோபம் எல்லாம் உங்களுக்கு வெளியாயிட்டுன்னு அர்த்தம். முடிஞ்சு போச்சு, வெளில போயிட்டு எல்லாம் நன்றியா மாத்திட்டீங்க. சில பேரோட வார்த்தையை கேட்டாலே நமக்கு கோபம் வரும் போன்ல. உடனே அந்த ஆளு கால் பண்ணுங்க, கேளுங்க, அவருக்கு நன்றி சொல்லுங்க, ரொம்ப நன்றிங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உடனே ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இப்ப இது மாதிரி பண்ற போது என்ன ஆகுது, அப்ப இந்த உலகத்துல நன்றி உணர்வை வெளிப்படுத்துறப்ப எல்லாம் நம்மளுக்குள்ள அன்பு அதிகமாகும். நல்லா புரிஞ்சுதா? அப்ப இந்த உலகத்திலேயே எல்லா இடத்துலயும் எல்லார்கிட்டையும் பயன்படுத்துற உணவு நன்றி உணர்வு. அப்ப இந்த சூழல்களுக்கு நம்ம நன்றி சொல்றோம், சரிங்களா? அடுத்து.